உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். மந்த்ரா டிவி வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் thulam ராசியை பத்தி பேச போறோம். thulam ராசியுடைய குணநலன்கள், அவங்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுக்கு எந்த ராசிகளோடு இணைந்தால் நல்லா இருக்கும், எந்த ராசியில் ஆகாத ராசிகள் இப்படிங்கிறது நம்ம சொல்றோம். அதாவது நம்மளுக்கு பாதகாதிபதி யாரு, நம்மளுக்கு பார்க்க போனா சாதகமா இருக்கிறவங்க யாரு, சாதகமா இல்லாதவங்க யாரு. எப்பவுமே பசு பசு கூட தான் சேரணும். பசு மாத்தி பன்னி கூட சேர்ந்தால் கண்டிப்பாக விபரீதமான முடிவுகளும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் கண்டிப்பாக வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப thulam ராசி, இப்ப இந்த thulam ராசி பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இதுல பிறந்ததுதான் இந்த thulam ராசி. அப்ப அந்த சித்திரை நட்சத்திரமாகப்பட்டது 3 4 பாதங்கள் இதுல இருக்குதுன்னா இதுல சுதர்சனன் பிறந்த நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது சுவாதி நட்சத்திரம், கருடன் பிறந்த நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது விசாக நட்சத்திரம், முருகர் பிறந்த நட்சத்திரம். அப்போ இந்த மாற ஒரு தெய்வாதீன அமைப்புகளை கொண்டதுதான் இந்த thulam ராசி. இந்த thulam ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த தெய்வாதீனம் பொருந்தியதால் கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில சூது இருக்காது, வேற்றுமை இருக்காது, அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணம் இருக்காது, அடுத்தவங்களை கெடுத்து நாம நல்லா வாழணும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் கண்டிப்பாக இருக்காது. அப்ப இவங்க படிச்சு பட்டம் வாங்கி அவங்க என்ன படிச்சாங்களோ என்ன பட்டம் வாங்கினாங்களோ இதுல 80% பேருக்கு ஆப்பட்டு தன் படித்ததுக்குண்டான வேலை வாய்ப்புகள் கிடைப்பது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்காமல் கிடைத்த வேலை வாய்ப்புகள்ல அவங்க ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வர்றாங்க. அது போக thulam ராசியில பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் படிச்சு கொஞ்சம் நாலேஜ் வளர்த்திட்டு சொந்த தொழில் செய்வதில் மன்னர்களாக இருக்கிறார்கள். அவங்க வேண்டி விரும்பி செய்வது சொந்த தொழில் தான். அந்த சொந்த தொழிலும் செஞ்சு அதுலயுமே பார்க்க போனா ரொம்ப திருப்தியா ஒரு ஹையஸ்டா ஒரு நல்ல பீக்கில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போக கலைத்தொழில், கலைத்தொழிலே நல்லா இருக்கிறாங்க. கலைத்தொழில் ஆர்வம் வந்து அந்த கலைத்தொழில் செஞ்சு அதன் மூலியமாக ஃபேமஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட தொழில், இதுல எல்லாத்திலையுமே thulam ராசிக்காரங்களாகப்பட்டது நல்லா வாழ்ந்து நல்லா திருப்தியாக நல்ல சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதுல வந்து பார்க்க போனா ஒரு 30% பேர் தான் சினி ஃபீல்டில் போயும் கஷ்டப்படுறாங்க, தனக்கு வந்து இப்போ டெக்ஸ்டைல் லைன்ல போயும் கஷ்டப்படுறாங்க, உணவுத்துறையில போயும் கஷ்டப்படுறாங்க. அதுக்கு வந்து பார்க்க போனா அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். அப்போ அவங்க அந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய டயத்திலேயோ அந்த தசா புத்திகளை பார்த்துட்டு தான் அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க ஆரம்பிக்கணும். அப்படி பார்க்காமல் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கூடாத நேரத்தில் ஆகாத நேரத்துல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருப்பீங்க. அதுல வந்து கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க, அதுல திருப்தி இருக்காது உங்களுக்கு. இது போக பாத்தீங்கன்னா இந்த thulam ராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு 80% பேருக்காகப்பட்டது சில திருமணங்கள் நடப்பதில் தாமதமாகும். அப்படி திருமணமே நடந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க ஒத்து போய் சந்தோஷமாக வாழ்வது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அவங்க திருமணம் செய்யும் போது நிதானமாக யோசனை பண்ணி அவங்களுக்கு இந்த ஜாதகம் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்து செஞ்சுக்கிறது நல்ல விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த thulam ராசியில பிறந்தவங்களாப்பட்டது எப்பவுமே வந்து தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அவங்களுடைய பழக்க வழக்கம் அல்ல. தன்னை சார்ந்தவர்கள், ஒரு குடும்பம் எடுத்துட்டா அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, தன்னுடைய அப்பா அம்மா, இவங்க எல்லாத்தையுமே தன்னுடைய கைப்பிடியில் வச்சு இவங்க மெல்ல மெல்ல சம்பாரிச்சு அவங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே பண்ணி அவங்களை படிக்க வச்சு அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள வந்து பார்க்க போன நல்ல நிலைமைக்கு உயர்த்துவதில் thulam ராசிக்காரங்கள் நல்ல ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது போக இப்போ ஃபேமிலிக்கு ஒரு வீடு இல்லைன்னா வீடு கட்டி கொடுப்பாங்க. அப்படி வீடு கட்டி கொடுத்தும் இவங்க எல்லாத்துக்குமே நல்லது பண்ணி அக்கா தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சும் இவங்களுக்கு நல்ல பேர் கிடைப்பது இல்லை. அப்ப நல்ல பேர் கிடைக்கிறது இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு உலகம் எவ்வளவுதானா அப்படின்னு வந்து பார்க்க போனா ஒரு விரக்தியாகி அதுக்கு மேலதான் தனக்கு தான் அப்படிங்கிற வாழ்க்கையை இவங்க ஆரம்பிப்பாங்க. அப்ப thulam ராசிக்காரங்களாப்பட்டது மனைவியுடைய பேச்சை கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. 100க்கு 80% பேர் தான், 20% பேர் சரியா அமையறதே இல்லை. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க தான் மனைவி பேச்சை கேட்டால் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னீங்களே, என்னுடைய மனைவினாலதான் நான் கெட்டு குட்டி சேவர் ஆகி இருக்கிறேன், இதுக்கு என்ன சார் சொல்றது அப்படின்னு நீங்க என்ன கேட்டக்கூடாது. அதனாலதான் 80% பேரு மனைவி சொல்ல கேட்டு நல்லா இருக்கிறாங்க. 20% பேருக்கு அந்த மனைவி திருப்தியாக அமைவது இல்லை. அதனால ஜாதகத்தை ரொம்ப துல்லியமாக பார்த்து நீங்க வந்து பார்க்க திருமணம் செய்து கொள்வது நல்லது.
அப்போ thulam ராசியில பிறந்தவங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம்தான் வாழ்க்கை ஜொலிக்கிறது. அப்ப அந்த திருமணத்துக்கு அப்புறம் அந்த மனைவி வந்த நேரம் அவங்களுடைய யோகம் thulam ராசிக்காரங்களை வாழ வைக்கும், வாழ வைத்து அழகு பார்க்கும். அப்ப அந்த மனைவியுடைய சொல் பிரகாரம் கேட்டால் அவங்க வாழ்க்கையில நல்ல அந்தஸ்துக்கு, நல்ல பொசிஷன்ல, நல்ல இடத்துக்கு கண்டிப்பாக வர முடியும். அப்போ உங்களை பார்த்து யார் யார் படிச்சு காட்டினாங்களோ, யார் யார் நீங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, யார் யார் கண்ணுக்கு முன்னாண்ட நீங்க வாழணும்னு நினைச்சீங்களோ அவங்க கண்ணுக்கு முன்னாண்ட நீங்க வாழ முடியும். உங்களை பழிச்சு காட்டினவங்களுக்கு முன்னாண்ட நீங்கள் பகட்டாக வாழ முடியும். கவலையே படாதீங்க, நல்லா இருப்பீங்க. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ராசிக்காரங்களோடு சேரணும், எந்த ராசிக்காரங்களோடு சேர்ந்தால் நல்லது, நம்ம வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கும், எந்த ராசிக்காரங்களோடு சேரக்கூடாது, அதைத்தான் நம்ம முழுசா தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டாதான் நம்மளுக்கு நல்லதை விட கெட்டது யார் செய்யறாங்க, யாருனால நம்மளுக்கு கெட்டது வருது, அதை நம்ம தடுத்துக்கலாம். அந்த வழியில போகாமல் நாம வந்து பார்க்க போனா கொஞ்சம் நிதானம் பண்ணி வாழ்க்கையை நடத்திக்கலாம். அப்படின்னா thulam ராசிக்காரங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆகாத ராசி மகரம். அப்ப அந்த மகர ராசிக்காரங்களோட இந்த thulam ராசிக்காரங்களாகப்பட்டது ஒரு இணைவு வச்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது பாதகத்துல போய் முடியும். அதனால மகர ராசிக்காரங்களை நான் தப்பு சொல்ல வரல, மகர ராசிக்காரங்களுக்கு தெரியாமலேயே அவங்களுக்கு அந்த பாதகங்கள் கண்டிப்பாக நடக்கும். மகர ராசிக்காரங்கள் thulam ராசிக்காரங்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல கண்டிப்பாக செய்வது இல்லை. அது இயற்கையாகவே இவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு உருவாயிட்டே இருக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களால அவளுக்கு திருப்தி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு மன நிறைவு இல்லை. அது போக பாத்தீங்கன்னா கும்பராசியும் உங்களுக்கு அப்படித்தான். அப்ப அந்த கும்பராசி ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனா கும்பராசியில மீன ராசி. அப்ப அந்த மீன ராசிக்காரர்களாகப்பட்டது உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்து ஆதிபத்தியம் பெறுவதால் அந்த மீன ராசிக்காரங்களுக்கும் thulam ராசிக்காரங்களுக்கும் ஒரு பொண்ணு கொடுப்பதோ ஒரு பொண்ணு எடுப்பதோ, அதாவது thulam ராசிக்காரங்க வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குது, இப்ப மீன ராசிக்காரங்க வீட்டுல ஒரு பையன் இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம திருமணத்தில் சேர்த்து வச்சுக்கலாமா? இல்ல thulam ராசிக்காரங்க வீட்டுல ஒரு பையன் இருக்குது, மீன ராசிக்காரங்க வீட்டுல பொண்ணு இருக்குது, இவங்களுக்கு திருமணம் பேசலாமா அப்படிங்கறத நீங்க நினைச்சால் கண்டிப்பாக அந்த திருமணத்தை சேர்த்தி வைக்க வேண்டாம். அப்படி சேர்த்தி வைப்பதால் மனஸ்தாபங்கள், மனக்கோளாறுகள், நல்லா இருந்த குடும்பத்துல சிக்கல்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், இது எல்லாமே சேருவதற்குண்டான வாய்ப்புகள் தான் உருவாகும். அப்ப நீங்க எப்போ அவங்கள வந்து சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அப்பவே உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்படி சேர்த்து வச்சு அவங்க வாழ்க்கையில நல்ல திருப்தியான வாழ்க்கை வாழ முடியாது, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாது, ஒரு மன நிறைவான வாழ்க்கையும் வாழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்ப சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? அப்ப நம்ம சேர்த்து வைக்கிறதே நம்ம பொண்ணு நல்லா வாழணும், அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாலும் நல்லா இருக்கணும், வெளிநாடு போனாலும் நல்லா இருக்கணும், இந்தியாவில இருந்தாலும் நல்லா இருக்கணும், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அவங்க வாழ்க்கையில் நல்லா சம்பாரிச்சு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கணும், அவங்க சந்தோஷமாக வாழ்றத நம்ம கண்ணுல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க சேர்த்து வச்சாலும் அது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். தயவு செய்து மீனராசிக்கும் thulam ராசிக்கும் முடிச்சு போட வேண்டாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போ, ஒரு நல்ல நட்போ, இல்லை ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்கள், ஒரு நல்ல தொழில், ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் அப்படி பண்ணலாம்னு நீங்க நினைச்சா கூட கண்டிப்பாக இது வந்து தோல்வியில முடியும், மனசங்கடத்துல முடியும். இது போக பாத்தீங்கன்னா கடகராசி. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா thulam ராசிக்காரங்களுக்கு 10ஆம் ஆதிபத்தியம் பெறுவது கடகம். இந்த கடகராசியின் அதிபதி சந்திர பகவான். அப்போ அந்த சந்திர பகவானாலையும் அந்த கடகராசிக்காரங்களாலையும் thulam ராசிக்காரங்களுக்கு திருப்தி இருக்காது. மனஸ்தாபங்கள், தொழில் முறையில வேதனைகள், தொழில் முறையில சிக்கல்கள், வண்டி வாகனம் வாங்குவதில் பிரச்சனைகள். அது போக அவங்க வந்து ஒரு தூர பிரயாணம் அவங்க கூட சேர்ந்து போறாங்கன்னா அதனாலையும் சில குழப்பங்கள், சில விபத்துகள், இது நடக்க எது எது நடக்கக்கூடாதோ அது எல்லாமே நடக்கும். அப்போ வந்து அவங்க சரியில்லையா அப்படின்னா அவங்களுடைய ராசி எப்படி, அவங்க வேணும்னே நம்மளுக்கு செய்யறது இல்லை, ஏதாவது ரூபத்திலே நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாமலேயே நம்மளுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை, நம்மளுக்கு நடக்கக்கூடிய சூழல் அமைஞ்சிருது. அதே சமயத்துல இந்த thulam ராசிக்காரங்கனாலையும் அவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களோட நட்பு வச்சுக்கலாம், வேண்டாங்கிறது இல்லை. இப்போ ஒருத்தர் பாக்குறோம்னா என்ன நட்சத்திரம் என்ன ராசின்னு கேட்டா நாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க முடியும்? இல்ல, எல்லாத்துக்கூடையும் பழகுறோம், எல்லாத்துக்கூடையும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம். ஆனா வந்து இந்தந்த ராசிக்காரங்கள் தெரிஞ்சு அவங்களோட மீடியமான அளவான நட்பு வைத்துக் கொள்வது ரொம்ப நல்லது. ஒரு முக்கியமான ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு திருமணம் பண்றீங்க, அவங்க கூட ஏதோ ஒரு ஒப்பந்தம் பண்றீங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்க வந்து பார்க்க போன செய்யாதீங்க.
அதை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவுமே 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 முக்கியம், ரொம்பவுமே நல்லதும் கூட. அதனால உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எப்படி இருக்குது, அந்த தசைநாதன், அந்த புத்திநாதன், அந்த லக்னநாதன் இவங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாங்க, அவங்க ஆட்சியா, உச்சமா, பகையா, நீச்சமா, இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நடக்கக்கூடிய புத்திநாதன் எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. அப்படி எடுத்து வச்சால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம், சம்பாதிக்கலாம், உயர்வான அந்தஸ்துக்கு வரலாம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.